Hello friends, welcome to N S vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம மலேசியா முருகரை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னடா மலேசியா முருகர் நினைக்கிறீங்களா? அதாவது நம்ம மலேசியாவில் இருக்கிற முருகர் மாதிரியே நம்ம ஈரோடு காசிபாளையத்தில் ஒரு முருகர் இருக்கார், பாலமுருகன் கோவில். அந்த கோவில் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அருள்மிகு செல்வ கணபதி ஆலயம், அருள்மிகு பாலமுருகன் ஆலயம், அருள்மிகு தங்க முருகன் ஆலயம், காசிபாளையம், ஈரோடு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குகன் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக சின்ன ஒரு குன்று. அந்த குன்று மேலே முப்பத்தாறு அடியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக தங்க கலரில் சூப்பரான தங்க முருகன் இருக்கார். பக்கத்துலேயே பாலமுருகனும் உள்ளே இருக்கார். மலேசியாவில் பத்து கேவ்ஸ் அப்படிங்கிற இடத்துல நூற்றி நாற்பது அடியில் இருக்கிறாரு இதே மாதிரி முருகர். அதே மாதிரி நம்ம ஈரோட்டில் முப்பத்தாறு அடியில் தக தக தகன்னு தங்க கலரில் சூப்பராக இருக்கிறார் நம்ம தங்க முருகன். நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது காசிபாளையம் அப்படிங்கிற ஏரியா. நான் இந்த கோயிலோட லொக்கேஷன் வேணால் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். நீங்கள் இதை பார்த்து நீங்கள் கோயிலுக்கு வந்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களோட கீழே எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அப்புறம் கோயிலுக்கு சைட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கிங் வசதி எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஓகே, வாங்க மக்களே, அப்படியே நம்ம வந்து கோவிலுக்குள்ளே போகலாம். அதே மாதிரி கோவிலுடைய டைமிங் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முன்னாடியே போட்டிருக்காங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும். அதே மாதிரி சாயங்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி முதல் ஏழரை மணி வரைக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஆலயம் திறந்திருக்கும். நம்ம வந்து முருகனுக்கு வந்து உகந்த நாள்னால. ஓகே மக்களே, வாங்க அப்படியே வந்து நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபு அதெல்லாமே பண்ணி விட்ருங்க. மெயினாக வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்காக தான் வந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக ஷூட் பண்ணி எடுக்கிறோம். ஓகே, அதே மாதிரி சின்ன ஒரு குன்றுங்க, சூப்பராக ஒரு சின்ன குன்றில் அழகான ஒரு முருகர் கோவில். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது படிகள் இருக்கிறது. ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க நம்ம உள்ளே போகலாம். பாருங்கள், பார்க்கறக்கே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. மேலே ஃபுல்லாமே நல்லா நிழல் கூடையுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிருக்காங்க. ஓகே, என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் இருக்கார், முருகனுடைய அண்ணன். அவருக்கு ஒரு தரிசனத்தை போட்டு நெக்ஸ்ட்டு தம்பியான முருகரை போய் பார்க்கலாம். ஓகே, இங்கே இருக்கிற விநாயகர் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ செல்வ விநாயகர். ஓகேங்களா? நீங்களும் வந்து டிஜிட்டலாக தரிசனம் பண்ணிக்க, நானும் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். ஓகே மக்கள்ஸ், ஓகே பாருங்கள், தெரிகிறதா? சின்ன மலைங்க பாருங்கள். அந்த பாறை பாருங்கள், அந்த பாறைக்கு மேலே அப்படியே வந்து அந்த பாறைக்கு மேலேயே வந்து கோவில் கட்டியிருக்காங்க. அந்த பாறைக்கு இடுக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மயில், ஒரு முனிவர் மாதிரி இருக்குது. அதை உங்களுக்கு காமிக்கிறாருங்க.
பாருங்க கோவில், இந்த பாறை, இந்த பாறைக்கு சின்ன சந்தில் பாருங்க இந்த மு முனிவர்கள் தவம் பண்ணுற மாதிரி மயில், அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி இந்த
கோவிலை வடபழனினும் அழைக்கப்படுறாங்களாமா. ஏன் அப்படின்னா வந்து பழனிக்கு வடபுறமா வந்து இந்த கோவில் இருக்கிறனால வடபழனி முருகன் கோவில் என்றும் பார்த்தீங்கன்னா அழைக்கப்படுறாங்களாமா. ஓகே மக்களே, வாங்க அப்படியே வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே ஃப்ரெண்ட்லேயே போர்டில் போட்டிருக்காங்க பாருங்கள், எல்லா கோயிலையும் போட்டிருக்கிற மாதிரி லுங்கி, ஷார்ட்ஸு, தொப்பி, நைட்டி இதெல்லாமே அலௌடு இல்லை. ஓகே வாங்க அப்படியே வந்து நம்ம படி ஏற ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே வேறு லெவலில் தெரியுறாரு பார்த்தீங்களா முருகர், சூப்பராக இருக்காருங்க. ஓகே, அதே மாதிரி இன்னும் நைட் டைமில் வந்தீங்கன்னா இந்த தங்க முருகர் பார்த்தீங்கன்னா அந்த லைட் செட்டிங்கில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருப்பார். நம்ம இன்னைக்கு பகலில் வந்திருக்கோம், நைட் டைமில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு மேலே வந்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அதே மாதிரி இந்த கோவில் பாருங்களேன், சுற்றி ஊர், நிறைய வீடு எல்லாமே நிறைய சுற்றி இருக்கா. நடுவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு முருகர் கோயில். ஓகே, அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இடும்பன் சன்னதியும் இருக்குது. ரைட் சைடில் அப்படியே ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம தங்க முருகர் இருக்கார். ஓகே மக்களை, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே போய் போய் உள்ள பாலமுருகரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தங்க முருகரை பார்த்துட்டு வேறு லெவலில் நம்ம சாமி கும்பிட்டு போகலாம். ஓகே, அப்படியே வாங்க, நீங்களும் நம்ம கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். இங்கேயே போட்டிருக்கு பாருங்கள், ஸ்ரீ பாலமுருகா சரணம்.
ஓகே, அப்படியே இந்த இடத்துலயே பாருங்கள், ஃபுல்லாக கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லாக வந்து எழுதியிருக்காங்க. நம்ம அப்படியே இங்கே அமைதியாக வந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை படித்து முருகரை வழிபடலாம். இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே அனுமதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஓகே, நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸில் கொடி மரம், முருகருடைய கொடி மரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம சிறப்பான முறையில் நம்ம முருகப்பெருமானை தரிசிச்சாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஒரு சூப்பரான ஒரு தரிசனம். என்ன கோயிலுக்குள்ளே தான் வந்து வீடியோ வந்து வீடியோ ஃபோட்டோஸ் அலௌடு இல்லை, இது நான் உள்ளே காமிச்சிருப்பேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாலமுருகன் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜலிங்கேஸ்வரர், சிவபெருமான், அப்புறம் சொர்ணாம்பிகை தாயார்.
ஆறு படை முருகருடைய ஓவியங்கள் எல்லாமே மேற்புறத்தில் வரைஞ்சிருந்தாங்க.
சூப்பரான ஒரு கோயில். ஃபோட்டோ வீடியோஸ் not allowed. சரி, நம்ம ரெகுலேஷன் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம், அதனால் எடுக்கல. ஓகே, இப்போ வாங்க நம்ம ஃபைனலாக நம்ம பின்னாடி இருக்கிற முருகரை பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை வந்தீங்கன்னா ஃபுல் டேவுமே கோயில் திறந்துருக்கும். ஓகே, நம்ம வரலாறு கேட்கலாம் அப்படின்னு நம்ம ஐயர்கிட்ட கேட்டோம். பட் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் வந்து சொல்ல முடியாதவங்க எதுவும் சொன்னாங்க, சொல்லலை. ஓகே, அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து அட்டாச் பண்ணுறேன், உள்ளே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நிறையா கூகுளில் போட்டிருந்தாங்க. உள்ள கொடிமரம், தங்க கொடிமரம் எல்லாமே இருக்குது. தங்க கொடிமரம் முன்னாடியே இருக்குது. Okay, super. இந்த அப்படியே வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா இடும்பன் சன்னதி, கீழே விநாயகர் சன்னதி, இங்கே இடும்பன் சன்னதி, இடும்பன் உள்ள இருக்கார். ஓகே, வாங்க இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம இன்னைக்கு ஆவலாக நம்ம வந்த தங்க முருகன், அதாவது மலேசியா முருகனை வந்து பார்ப்போம் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத. முப்பத்தாறு அடி, முப்பத்தாறு அடி அப்படின்னா வந்து இந்த நம்ம ஒன்பது கோள்கள் இருக்காங்கல்ல, நவகிரக கோள்கள்,
ஒன்பது கோள்கள் இருக்குல்ல, மூணு ப்ளஸ் ஆறு முப்பத்தி ஆறு அப்படிங்கிற சம்மந்தப்பட்டு தான் வந்து இந்த முருகரை வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
டைமில் வந்தோம்னா சும்மா தக தக தகன்னு இருக்கும். ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு நம்ம வந்தோம்னா சூப்பராக அந்த கோல்டன் ஹவர்ஸில் கோல்டன் முருகரை பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்கும். ஓகே, வாங்க அப்படியே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தாறு அடி முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சு. அழகின்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி முருகன்னாலே வந்து அழகு, சும்மா சூப்பர் அழகாக கையில் பெரிய வேலாயுதத்துடன், கழுத்தில் பெரிய மாலை, பின்னாடி பெரிய மாலையோட சூப்பராக பாருங்களேன், பார்க்கறக்கே பிரம்மாண்டமாக இருக்கார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய முருகரை பார்த்தீங்கன்னா சூப்பராக தரிசனம் பண்ணியாச்சு. வேறு லெவலில் ஃபோட்டோ ஷூட்ஸு எல்லாமே எடுத்தாச்சு. ஓகே, உங்களுக்காக மேஜிக் ஷாட்ஸ் நிறைய எடுத்திருக்கேன். ஓகேங்க, இதோட வந்து நம்ம அப்படியே வந்து கிளம்பிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, நட்டாத்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருது. அதுக்கு நம்ம நெக்ஸ்ட்டு போகிறோம். ஓகேங்களா, அது அடுத்த வீடியோவில் வரும். ஓகே, இப்போ வாங்க நம்ம போகலாம். வேறு லெவலில் இருக்குது. அப்படியே நம்ம யார் யார் வந்திருக்கோம்னா, நான், நம்ம அன்பு ப்ரோ, அப்புறம் நம்ம நம்ம காமிக்கிறேங்க எல்லாரும். அப்படியே ஒரு ஹாய் மட்டும் காமிச்சுங்க. நீங்கள் ஓகே, நாங்கள்லாம் தான் இன்றைக்கி ஈரோட்டில் ரெண்டு மூணு கோயில் சுற்றி பார்க்குறக்காக வந்திருக்கோம். வருது இந்த கோயில் இன்னொரு நாளைக்கு நம்ம வந்து ஃபுல்லாக வரலாறு கேட்டு நம்ம ஐயர்கிட்ட எடுத்துக்கலாம். பட் சூப்பருங்க, வேறு லெவல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற ஃப்ரேம் எப்படி இருக்குது, வேறு லெவலில் நம்ம நம்ம முருகப்பெருமான் அப்படியே வந்து ஃப்ரேமு. ஓகே, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், அழகாக இருக்குங்க. இந்த சின்ன அழகான குன்றில் சூப்பராக வந்து கோயில் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுக்கு மேலே பழமையான கோவில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முருகர் விநாயகர் இருந்தாராமா, அதுக்கப்புறம் வந்து சிவன், அப்புறம் சொர்ணாம்பிகை அம்மன் இருந்திருக்காங்க. நல்லா பழமையான கோவில். மக்கள் பயன்பாட்டுக்கு வர வர பார்த்தீங்கன்னா அப்படியே புது புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் எல்லாமே பண்ணி பண்ணி சூப்பராக வந்து இப்போ போயிட்டுருக்கு.
அதே மாதிரி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதே மாதிரி க கந்த சஷ்டி, அப்புறம் கிருத்திகை, இந்த முருகனுக்கு உகந்த நாள் எல்லா நாள்லையுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து விசேஷங்கள்லாம் நடக்கும். இந்த கோயில் ஃப்ரண்ட் வளாகமே பாருங்களேன், நான் போகும்போதே காமிச்சிருப்பேன், நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. சூப்பருங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபேமிலியோடு வந்து சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு நம்ம முருகப்பெருமானை தரிசிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து இதோட வந்து இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக எடுத்திருப்போம். என்ன வரலாறு, அப்புறம் கோயிலுக்குள்ளே போய் நம்ம எடுக்க முடியல. ஓகே, அது நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக்கு ஷேர் எல்லாம் பண்ணி விட்ருங்க.